தாங்கள் என்றும் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்ற வேண்டுதலுடன் சாவித்திரி அம்மனின் வழிபடும் விரதமே karadaiyan nombu ஆகும். ஒவ்வொரு மாதங்களிலும் மேற்கொள்ளப்படும் பண்டிகைகளும் விரதங்களும் வாழ்க்கைக்கு தேவையான நியதிகளை ஆன்மீகத்தின் வாயிலாக நமக்கு உணர்த்துகின்றன. இந்த பாரம்பரியமிக்க விரதங்களின் வரிசையில் வருவதுதான் karadaiyan nombu. மாசி மாதத்தின் முடிவில் பங்குனி மாதம் பிறக்கும் போது தாங்கள் கணவரின் ஆயுள் நீண்டு தாங்கள் என்றும் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்ற வேண்டுதலுடன் சாவித்திரி அம்மனை வழிபடும் விரதமே karadaiyan nombu ஆகும். மந்திர தேசத்தின் மன்னன் அஸ்வபதி நீண்ட காலமாக புத்திரப்பேறு இன்றி இறைவனை வேண்டி பல யாகங்கள், பூஜைகள், தவங்களை நிகழ்த்தினான். அதன் பலனாக இறைவன் அருளால் அழகிய பெண் குழந்தை பிறக்க மகிழ்ந்த அரசன் அந்த குழந்தைக்கு சாவித்திரி என்று பெயரிட்டான். அக்குழந்தைக்கு சகல வித்தைகளையும் கற்றுத்தந்து சகலவல்லி ஆக்கியதுடன் அவளை பண்புள்ள பெண்ணாகவும் கடவுள் மீது அளவற்ற பக்தி கொண்டவளாகவும் வளர்த்தான். சாவித்திரி திருமண வயதை எட்டினாள். தன் ஆசை மகளின் மணாளனை அறிந்து கொள்ளும் ஆவலில் ஒரு நாள் அரண்மனைக்கு வந்த நாரத முனிவரிடம் தன் மகளின் மணவாழ்க்கை பற்றி கேட்டான் மன்னன். அதற்கு நாரத முனிவர், கண் பார்வையை இழந்த பெற்றோரை பேணி காத்து அவர்களையே தெய்வமாக எண்ணி சேவை செய்து வரும் குணவானனான சத்யவான் என்பவனைத்தான் சாவித்திரி விரும்பி மணப்பாள். ஆனால் சத்யவான் அற்ப ஆயுளில் மரணிப்பது விதி என்றார். முனிவர் சொன்னபடியே நடந்தது. ஒரு நாள் காட்டுப்பகுதிக்குள் பூப்பறிக்கச் சென்ற சாவித்திரி சத்தியவானனை கண்டு அவனை விரும்பினாள். மன்னனும் விதியை மாற்ற இயலாது என்பதை உணர்ந்து சத்யவானையே தன் மகளுக்கு மணமுடித்து வைத்தான். பகைவர்களால் கண்கள் பிடுங்கப்பட்டு நாட்டினின்று காட்டுக்கு விரட்டப்பட்ட சலுவ தேசத்து அரசன் துயுமுட்சேனனின் மகன்தான் சத்யவான். காட்டில் குடிசையமைத்து பெற்றோருடனும் காதல் மனைவி சாவித்திரியுடனும் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினான். காட்டில் உள்ள மரங்களை வெட்டி ஜீவனம் நடத்தி வந்தான் சத்யவான். வருடம் சென்றது. முனிவர் கூறிய ரகசியமான சத்யவானின் ஆயுள் முடியும் காலம் வந்தது. தன் பதிவிரதத்தன்மையால் கணவனின் ஆபத்தை உணர்ந்த சாவித்திரி அவனுடனே இருக்க பிரியப்பட்டாள். அது ஒரு மாசி மாதத்தின் கடைசி நாள். கணவனை கண்கண்ட தெய்வமாகவும் அவனை பெற்றவர்களுக்கு செய்யும் தொண்டையே கடவுளுக்குச் செய்யும் சேவையாகவும் எண்ணி வாழ்ந்து வந்த குணவதியான சாவித்திரி காட்டிற்கு மரம் வெட்ட புறப்பட்ட கணவனுடன் தானும் வருவதாக கூறி புறப்பட்டுச் சென்றாள். சத்யவான் மரத்தை வெட்டி விறகுகளாக்க அருகில் சாவித்திரியோ வரும் ஆபத்தை எதிர்நோக்கி முழுமையான இறை தியானத்தில் ஆழ்ந்திருந்தாள். மதிய வேளை வந்ததும் உணவு உண்ட சத்யவான் களைப்பில் மனைவியின் மடியில் தலை வைத்து உறங்க, உறக்கத்திலேயே அவனின் உயிரை கவர்ந்து தன் கையிலிருந்த கயிற்றில் ஐக்கியமாக்கினான் யமன்.
தியானத்தில் இருந்த சாவித்ரி கணவனின் உடலில் நின்று வெளிப்பட்ட ஒளி யமனின் கைகளில் இருந்த கயிற்றில் ஐக்கியமானதை அறிந்து கண் விழித்தாள். தவ வலிமையால் எதிரில் நின்ற யமனை காணும் சக்தியை பெற்றிருந்தாள். அவள் யமனை வணங்கினாள். தன்னை வணங்கும் அந்த பெண்ணை வாழ்த்தும் நோக்கில் தீர்க்க சுமங்கலி பவ என்று வாழ்த்திய யமதர்மன் சத்யவானின் உயிரோடு யமலோகம் நோக்கிச் சென்றான்.
கணவனின் உடலை பத்திரப்படுத்திய சாவித்திரியும் இறைவனை வேண்டியபடி யமனை பின்தொடர்ந்தாள். கற்புக்கரசிகளின் தவ வலிமை எதையும் சாதிக்கும் வல்லமை கொண்டது என்பதை தன் பூத உடலுடன் யமனை பின்தொடர்ந்து சாவித்திரி நிரூபித்தாள். தீர்க்க சுமங்கலி பவ என்று வாழ்த்தியது உண்மையானால் தன் கணவரின் உயிரை திருப்பித் தரும்படி அவள் யமதர்மனிடம் வேண்டினாள்.
அவளது பதியின் மேல் கொண்ட பக்தியையும் விடாமுயற்சியையும் புத்தி சாதுர்யத்தையும் கண்டு வியந்த யமதர்மன், மங்கையே, உன் பதிபக்தியைக் கண்டு மெச்சுகிறேன். ஆனாலும் நான் என் கடமையிலிருந்து தவற முடியாது. ஆகவே உன் கணவனின் உயிரைத் தவிர வேறு வரங்களை கேள், தருகிறேன் என்றார். சாவித்திரி மிகுந்த சாதுர்யத்துடன் தீர்க்க சுமங்கலி பவ என்று என்னை வாழ்த்தி அருளிய யமதர்மனே, நான் என் கற்பு நிலை பிறழாமல் 100 பிள்ளைகளை பெற்று மகிழ வேண்டும்.
என் மாமனார் மாமியார் இருவரும் அதனைக் கண்டு மகிழ வேண்டும் என்று வேண்ட, அவளின் கோரிக்கையில் மறைந்திருந்த அர்த்தம் புரிந்த யமன் அவளை பாராட்டியபடி அவளின் வேண்டுதலுக்கிணங்கி கற்பு நிலை பிறழாமல் 100 பிள்ளைகளை பெற அத்துடன் அவளின் கணவன் உயிரை தந்து வாழ்த்தியதாக புராண வரலாறு கூறுகிறது. இதை அடுத்து உறக்கத்திலிருந்து விழித்தவனைப் போல் உயிருடன் எழுந்த சத்யவானுடன் இல்லம் நோக்கிச் சென்ற சாவித்ரி அங்கு தன் மாமனார் மாமியாரின் கண்கள் திரும்ப வர பெற்றதைக் கண்டு யமதர்மனுக்கு மனதார நன்றி கூறினாள்.
தன் கணவனின் உயிரை திருப்பித் தந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அப்போது வீட்டிலிருந்த கார் அரிசியையும் காராமணியையும் அரைத்து மாவாக்கி இனிப்பு அடையும் கார அடையும் செய்து அதனுடன் அன்று கடைந்த உருகாத வெண்ணெயையும் சேர்த்து தூய நுனி வாழை இலையில் படைத்து இறைவனை வழிபட்டாள். பின் அந்த பிரசாதத்தை வீட்டில் உள்ளவர்களுக்கும் அளித்து மகிழ்ந்தாள். இந்த புராண நிகழ்வு நிகழ்ந்தது மாசி மாதத்தின் கடைசி நாள். யமனை பின்தொடர்ந்து சென்று கணவனின் உயிரை மீண்டு வந்தபோது மாலை பொழுது முடிந்து இருள் சூழ்ந்துவிட்டது. எனவே அது பங்குனி மாதம் பிறக்கத் தொடங்கிய நேரம். இரு மாதமும் கூடும் நேரம். மேலும் சாவித்ரி யமனுடன் சென்று கணவன் உயிரை மீண்டு வர 3.75 நாழிகை நேரம், அதாவது 1.5 மணி நேரம் ஆனதென்றும், அதனால் தான் என்றும் ஒருவரின் இறப்பு நிகழ்ந்து 1.5 மணி நேரம் கழித்தே மற்ற காரியங்களை தொடங்குவதாகவும் ஐதீகம் உள்ளது.
இறந்தவரின் உடல் சூடு அந்த நேரம் வரை இருப்பது நாம் அறிந்ததே. பொதுவாக இறைவனின் பெயர்கள் லட்சுமி நாராயணன், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்று பெண்களுக்கு முன்னுரிமை தந்து அதன் பின் தான் இருக்கும். ஆனால் சாவித்திரி தன் காதல் கணவனின் மேல் கொண்ட அளவற்ற பக்தியால் யமனிடமே வாதிட்டு வெற்றி கொண்ட sathyavan savithri என்று புகழ்படுவது சிறப்பு. சாவித்திரியின் கற்பும் கணவன் மீது அவன் வீட்டார் மீதும் அவள் கொண்டிருந்த பக்தியும் எதற்கும் கலங்காத யமனையே அசைத்து விதியை புறந்தள்ள வைத்தது. இதேபோல் எத்தனை இடர்கள் வந்தாலும் தங்கள் கணவரின் உயிருக்கு ஆபத்து வராமலும் தங்களை விட்டு பிரியாமலும் நீடூழி வாழவே சாவித்திரியின் வழியில் பெண்கள் இவ்விரதத்தை மேற்கொண்டு அம்மனின் அருளை பெற்று மகிழ்கின்றன. காமாட்சி அம்மனுக்கு வேண்டிக் கொண்டுதான் சுமங்கலி பெண்கள் karadaiyan nombu இருப்பார்கள். கணவனுக்கு நீண்ட ஆயுள் கிடைத்து தாங்கள் சாகும் வரை தீர்க்க சுமங்கலியாகவே இருக்க இந்த நோன்பிலிருந்து பெண்கள் மனதார பிரார்த்தனை செய்வார்கள். இந்த நோன்பிற்கு சாவித்திரி விரதம், gowri viratham, kamatchi viratham, மாங்கல்ய நோன்பு போன்ற பல பெயர்கள் உண்டு. ஆனால் பரவலாக karadaiyan nombu என குறிப்பிட்டு அழைக்கிறார்கள். பெண்கள் இந்த விரதம் இருக்கலாம். முக்கியமாக கணவனை நேசிக்கும் சுமங்கலி பெண்கள் அவர் நீண்ட ஆயுள் பெறவும், திருமணமாகாத பெண்கள் நல்ல துணை அமையவும் காரடையான் நோன்பை கடைபிடிப்பார்கள். karadaiyan nombu நாளில் சுமங்கலி பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்ளலாம். இந்த நோன்பிற்காக அணிந்த மஞ்சள் சரடை எப்போதும் போடலாம். இல்லை என்றால் 3 நாட்கள் அணிந்துவிட்டு கழற்றி வைக்கலாம். காரடையான் நோன்பிருக்கும் பெண்கள் அதிகாலையில் நீராடிவிட்டு பூஜை அறையில் காமாட்சி அம்மன் திருவுருவப்படம் அல்லது ஏதேனும் ஒரு அம்மன் படத்திற்கு பூக்களை வையுங்கள். காலையில் எழுந்ததும் நோன்பை தொடங்கலாம். நம் வீட்டில் உள்ள அம்பாள் படத்திற்கு முன்பு வெற்றிலை பாக்கு, மஞ்சள் சரடு ஆகியவை வைத்து வழிபாட்டை தொடங்க வேண்டும். பின்னர் காமாட்சி விருத்தம் பாடுங்கள். மஞ்சள் சரடில் 2 மல்லிகை பூ அல்லது ஏதேனும் ஒரு பூவை வைத்து கட்டிவிடுங்கள். அம்பாள் படத்தின் முன் அதை வைத்து வழிபட வேண்டும். அந்த மஞ்சள் சரடை கணவரிடம் ஆசி பெற்று அவர் கையால் கட்டிக்கொள்ளுங்கள். ஒருவேளை கணவர் வீட்டில் இல்லாமல் வெளியூரில் இருந்தாலோ, விரதம் இருப்பவர்கள் திருமணமாகாத பெண்ணாக இருந்தாலோ வீட்டில் இருக்கும் மூத்தோரிடம் ஆசி பெற்று அந்த கயிறை கழுத்திலோ கையிலோ நீங்களே வாங்கி உங்கள் கைகளால் கட்டிக்கொள்ளலாம். கார அடை, இனிப்பு அடை போன்றவை அம்மனுக்கு படைக்கலாம். உருகாத வெண்ணெய் கட்டியை காமாட்சி அம்மனுக்கு நெய்வேத்தியம் செய்யலாம்.